எல்லாருக்கும் காலை வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தக்காளி நாற்றங்கால். இங்கே பாருங்க, டொமேட்டோ நர்சரிக்கு வந்திருக்கோம். இங்கே நாங்கள் வந்து பார்க்கும்போது இங்கே வந்து ஒரு சீரியஸான ஒரு டிசீஸ் வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். இல்லை இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து நாற்றங்கால், அதாவது சாயில் பாண்ட் டிசீஸ், ஒரு சாயில் மூலியமா பரவக்கூடிய டிசீஸ், டேம்பிங் ஆஃப் சொல்லுவாங்க. பித்தியம் அஃபானிடெர்மட்டம் என்ற ஒரு காசல் ஆர்கனிசமால வரக்கூடிய டேம்பிங் ஆஃப் சொல்லுவாங்க. இது பாத்தீங்கன்னா இது ரெண்டு விதமா பிரிப்பாங்க, ப்ரீ எமர்ஜென்ஸ் அப்புறம் போஸ்ட் எமர்ஜென்ஸ் சொல்லுவாங்க. ப்ரீ எமர்ஜென்ஸ் பார்க்கும்போது விதை இருக்குன்னா விதை வந்து முளைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து அது அஃபெக்ட் ஆயிடும். போஸ்ட் எமர்ஜென்ஸ் வந்து விதை முளைச்சி, அதாவது ஜெர்மினேஷன் ஆனதுக்கு அப்புறமேட்டுக்கு இந்த மாதிரி ஒரு நர்சரி நர்சரி அப்போ வந்து இதுவாகும்.
இந்த நோய் வந்து எந்த மாதிரி தருணத்துல வரும் அப்படின்னா அதிகமான என்னது
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
நோய் வந்து எதனால வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா மண்ணுல வந்து அதிகமான தண்ணி விடுறதுனாலையும் அதுக்கப்புறம் ரொம்ப காற்றுல அதிகமான ஈரப்பதம் இருக்கனாலையும் இந்த நோய் வர்றதுக்கான என்னது சதவீதம் அதிகமா இருக்கு. இந்த நோயை வந்து எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்னா அதிகமா தண்ணி விடுறதை தவிர்த்துட்டு நம்ம அந்த காயற்பத்துல எவ்வளவு ஈரப்பதம் இருக்கோ அதை பார்த்துட்டு தண்ணி விடணும். அடுத்தது வந்து விதை நேர்த்தி பண்ணணும். கெமிக்கல்லையும் பண்ணலாம், இல்லைன்னா பயோ கண்ட்ரோல் ஏஜென்சி யூஸ் பண்ணி பண்ணலாம். கெமிக்கல்ல பாத்தீங்கன்னா மெட்டலாக்சல் வந்து two grams per K G of seeds, ஒரு கிலோ விதைக்கு ரெண்டு கிராம் வந்து மெட்டலாக்சல் யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா காப்பர் ஆக்சி குளோரைடு வந்து two point five M L per litre, ஒரு லிட்டர் தண்ணியில ரெண்டு புள்ளி அஞ்சு எம்எல் கலந்து அந்தந்த விதை நாற்று இருக்கிற இடத்த ஊற்றி விடலாம். உயிரியல் முறை கட்டுப்பாட்டுல பாத்தீங்கன்னா ட்ரைகோடெர்மா ஆஸ்பெல்லம் அப்படிங்கிற ஒரு பூஞ்சான் இது இருக்கு. அதை வந்து நம்ம ஒரு கிலோ விதைக்கு நாலு கிராம் வாங்கி விதை நேர்த்தி பண்ணலாம். அதை தவிர பெசிலஸ் சப்டிலிஸும் பத்து கிராம் பெர் கேஜி ஆஃப் சீட்ஸ்க்கு போட்டு விதை நேர்த்தி பண்ணலாம். இதனால இந்த நோயை வந்து நம்ம கட்டுப்படுத்தலாம். நன்றி. நன்றி சொல்றேன்.